chinna marumagal சீரியல்ல அடுத்து என்னென்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ்செல்வி சேது வீட்டுக்கு போறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. கூடவே பார்த்தா கருப்பு ரெடி ஆகுறாரு. என்னனே என்ன அங்க வந்து விடுறதுக்காக வாரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், உன்னை விடுறதுக்காக மட்டும் இல்லம்மா, உன் கூட அங்க இருக்கிறதுக்காகவும் தான் இந்த அண்ணன் உன் கூட வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், என்னன்னே சொல்றீங்க, நீங்க தான் அங்க இருந்து கோவப்பட்டு வெளியே வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், இல்லம்மா முன்ன மாதிரி இருந்தா பரவாயில்ல, இப்ப அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் உன் மேல கோவத்துல இருக்காங்க. அப்பத்தா, மோகனாக்கா, மலரு இவங்க மட்டும்தான் எப்பவுமே உன் மேல கோவப்படாம அன்பா இருப்பாங்க. மற்றபடி அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும், ஏன் சேதுவுமே இப்போ உன் மேல பயங்கரமான கோவத்துல இருக்கான். உனக்கும் உன் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கும் எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, அதனால உன்னோட துணைக்காக நான் அங்க வந்து இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பும் பார்த்தா தமிழ் கூட சேது வீட்டுக்கு போறாரு. அடுத்து சேது வீட்டுக்கு தமிழ் வரவும் அப்பத்தா வந்துட்டு சாவித்திரி கிட்ட, அடியே சாவித்திரி போய் ஆரத்தி கரைச்சிட்டு வாடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், ஆரத்தியா, ஆரத்தி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், எதுக்குன்னா இந்த வீட்டு சின்ன மருமக மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வரப்போறா, அதோட அவ என்ன வெறும் வயிறாவா வரா, வாயும் வயிறுமா வரா, அதனால ஆரத்தி கரைச்சி அவளை வீட்டுக்குள்ள கூப்பிட வேணாம், போடி ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், என்ன அண்ணனும் சேதுவும் அவளை மன்னிச்சு மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள மருமகளாவா சேர்த்துக்கிறாங்க, கோர்ட் ஆர்டர் அதை மீற முடியாம அண்ணன் அமைதியா இருக்கு, மற்றபடி அவளை மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள உரிமை கொண்டாடுறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், நீ ஆரத்தி கரைக்கலைன்னா என்ன, எங்களுக்கு ஆரத்தி கரைக்க தெரியாதா, மலரு நீ போய் ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், மலரும் பார்த்தா ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வராங்க. வசந்தி, தமிழ், கருப்பு மூணு பேரும் பார்த்தா வாசல்ல வந்து நிக்கிறாங்க. அப்பத்தா வேகமா வந்து வா தமிழ் உள்ள வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மலரு ஆரத்தி எடு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், இங்க பார்த்தா மலரும் ஆரத்தி எல்லாம் எடுக்கிறாங்க. தமிழ் உள்ள வர்றதுக்காக கால் எடுத்து வைக்கிறாங்க. அப்பந்தான் சாவித்திரியும் ஈஸ்வரியும் வந்துட்டு அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லவும், இங்க தமிழ் எதுவும் பேசாம அமைதியா நிக்கிறாங்க. எதுக்குடி, எதுக்கு இப்போ இவளை நிக்க சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கிட்ட கேட்கவும், என்ன அவ இந்த வீட்டுக்குள்ள வந்து மறுபடியும் அவ சின்ன மருமகளா உரிமை கொண்டாட பாக்குறாளா, அவ இதுக்கு முன்னாடி இருந்தாளே அந்த ஓலை கொட்டகை அங்கத்தான் போய் அவ இருக்கணும், கோர்ட் ஆர்டர் என்னவோ 6 மாசம் சேர்ந்து வாழணும் தானே சொல்லியிருக்காங்க, இவன் இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும்னு சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு என்னை பார்த்தா என்ன கேனச்சிரிக்கி மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் இங்க பார்த்தா சாவித்திரிக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. முன்னாடி இருக்கிற தமிழ்ச்செல்வி மாதிரி நீங்க என்ன சொன்னாலும் ஆமா சாமி போட்டுக்கிட்டு நீங்க என்ன பேசினாலும் அமைதியா இருக்க முடியாது. நான் இந்த வீட்டுக்குள்ள இருக்க சொல்லித்தான் கோர்ட் ஆர்டர் இருக்கு. 6 மாசம் நான் இங்க தான் இருக்கணும். அந்த ஓலை கொட்டையில இருக்கிறது மட்டும் கோர்ட்டுக்கு போச்சுன்னு வைங்க, உங்களுடைய மான மரியாதை, உங்களுடைய அண்ணனோட மான மரியாதை எல்லாம் காத்துல பறந்துரும். புரியுதா? நான் இந்த வீட்டுக்குள்ள தான் இருப்பேன். உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா வீட்டுக்குள்ள போகவும் இவளுக்கு ரொம்ப திமிரு ஏறி போயிருச்சு. இந்த வீட்டுக்குள்ள நீ எப்படி இருக்கேன்னு நான் பாக்குறேன்டி, நீயே துண்டை காணோம் துணியை காணோம்னு சொல்லி இந்த வீட்டை விட்டு உன்னை ஓட வைக்கல, என் பேரு சாவித்திரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் அப்பத்தா வந்துட்டு தள்ளுடி, வழியில நின்று என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வீட்டுக்குள்ள போறாங்க. தமிழே நீ போ, ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடு, நான் வேணா ஏதாவது சாப்பாடு எடுத்துட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் இல்லத்த பரவாயில்லத்த அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரூமுக்குள்ள பேக்கோட போறாங்க. அப்ப சேது பார்த்தா பயங்கரமா முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டேன் அப்படிங்கிற திமிருல பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் இல்லையே அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது, உங்க கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லி நான் ஒன்றும் இந்த வீட்டுக்குள்ள வரல, ஜட்ஜு சொன்ன ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் இப்போ இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் இங்க சேது பார்த்தா கோபத்துல எந்திரிச்சு வெளியே போயிடுறாரு.